நெடுஞ்சாலைத்துறை, நபார்டு மற்றும் கிராம சாலைகளுடைய அழகு namakkal மாவட்டத்தில் சாலைகளை அமைக்கப்பட்டு, புறவழிச்சாலைகளை அமைக்கப்பட்டு, அந்த சாலைகளை இன்றைக்கு திறந்து வைத்தும் புதிய சாலைகளுக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம். அதேபோல இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நல்கிய மரியாதைக்குரிய செந்தில் அவர்கள், தலைமை பொறியாளர் அவர்களையும், தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் மதிவேந்தன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விழா சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் namakkal மத்திய கூட்டுறவு வங்கியுடைய தலைவர் அண்ணன் KR Rajeshkumar அவர்களையும், அதேபோல நம்முடைய முன்னிலை உரையாற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்களையும், வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களையும், துணை மேயர் அவர்களையும், அதேபோல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் KS மூர்த்தி உள்ளிட்ட இங்கே வந்திருக்கின்ற தொழிலதிபர்கள், டிரான்ஸ்போர்ட் கோழிப்பண்ணை தொழில் சார்ந்த இருக்கின்ற நம்முடைய நிர்வாகிகள், அதேபோல இந்த சாலையின் மூலமாக தினந்தோறும் அறிவிக்கின்ற அனைத்து பொதுமக்கள், உங்கள் அனைவருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக என்னுடைய காலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு நாம் என்னென்ன கேட்டாலும் இன்றைக்கு உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய அமைச்சரிடம் பல்வேறு கோரிக்கைகள், அது நாமக்கலாக இருந்தாலும் சரி, ராசிபுரமாக இருந்தாலும் சரி, அல்லது திருச்செங்கோடாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலுமே இன்றைக்கு சுற்றுவட்ட பாதை முழுமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இந்த டிரான்ஸ்போர்ட் உற்பத்தியிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலும் முதன்மையாக இருக்கின்ற மாவட்டம் நம்முடைய மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டம் இன்றைக்கு அங்கு இருக்கின்ற நகராட்சி மாநகராட்சியாக மாற்றப்பட்டு விட்டது. அந்த மாநகராட்சிக்குள்ளே பல நெரிசல்கள், இன்றைக்கு ஒரு மருத்துவமனைக்கு உள்ளே செல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரிகள் உள்ளே செல்வதாக இருந்தாலும் சரி, அந்த கூட்ட நெரிசலிலே தவித்துக் கொண்டு இருக்கின்ற அந்த அவல நிலையை நாம் பார்த்து கொண்டு இருந்தோம். 10 ஆண்டு காலம் அமைதியாக இருந்த ஆட்சிகள் போய் இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய மிகப்பெரிய அந்த உழைப்பின் காரணமாக நம்முடைய மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் தொடர்ந்து அழுத்தத்தை கொடுத்து இந்த சுற்றுவட்ட பாதை நாமக்கலுக்கு வேண்டும் என்று மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே போல திருச்செங்கோட்டிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ER ஈஸ்வரன் அவர்கள் அந்த வரலாறு காணாத அந்த பகுதியிலே அந்த சுற்றுவட்ட பாதையே தேவையில்லை என்று இருந்து கொண்டிருந்த நேரத்திலே அங்கேயும் அழுத்தத்தை கொடுத்து இன்றைக்கு திருச்செங்கோடு சுற்றுவட்ட பாதையும் கொடுத்து இந்த namakkal மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு மற்ற எத்தனை மாவட்டங்கள் இருந்தாலும் அத்தனை மாவட்டங்களும் தாண்டி இன்றைக்கு அதிகமாக இன்றைக்கு அரசாங்கத்தின் மூலமாக சாலைகள் அமைக்கப்பட்ட ஒரு மாவட்டம் என்று சொன்னால் அது namakkal மாவட்டம். அதுக்கு முழு பொறுப்பு நம்முடைய அமைச்சர் இன்றைக்கு எங்கள் மாவட்டத்தின் மீது கருணை வைத்து செய்து கொடுத்ததுக்கு எங்களுடைய மாவட்டத்தினுடைய மக்களுடைய சார்பாக, இங்கே இருக்கின்ற டிரான்ஸ்போர்ட் தொழிலதிபர்களுடைய சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதே போல இன்னொரு கோரிக்கையை அமைச்சரிடம் நான் கொடுத்திருக்கின்றேன். வேலூரிலிருந்து பாண்டமங்கலம் வழியாக நமக்கு ஜேடர்பாளையம் வரை செல்லுகின்ற சாலை 2 வழி சாலையாக இருக்கின்றது. அதுவும் மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருக்கின்றது. அங்கே மிகப்பெரிய ஒரு ஜேடர்பாளையம் டேம் என்பது நம்முடைய பகுதி மக்கள் சுற்றுலா பயணிகளுக்காக செல்லுகின்ற பாதை, அது மிகவும் குறுகலாக இருக்கின்ற காரணத்தால் அந்த பகுதியினுடைய மக்களுடைய நலன் கருதி எங்களுக்கு அந்த சாலையை ஒரு 4 வழி சாலையாக நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த அன்பான தருணத்திலே கேட்டுக்கொண்டு பொதுச் செயலாளர் அண்ணன் ER ஈஸ்வரன் அவருடைய சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்களை நெடுஞ்சாலைத்துறை நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் சார்பில் சிறப்பு செய்யும் நிகழ்வு. வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.